ஒரு பையனை வேலைக்கு வச்சேன்னு தான் பேரு. காலையில ஒரு நாள் கூட அவன் சீக்கிரமா வந்தது இல்ல. வேலைக்காரன் தான் பேரு. ஓனர் நம்ம தான் எல்லா வேலையும் எடுத்து செய்யறோம். அவன் வரட்டும், அவனை அன்னைக்கு ஒரு கை பாத்துறேன்.
வேலை இல்லாதவன் நான், வேலை தெரிஞ்சவன் நான், ரோஷமான வேலைக்காரன் நான், ரோஷமான வேலைக்காரன். பிடிச்ச ஓனர் என்ன என்ன சொல்ல போறேனோ தெரியல. கடையை வேற ஃபர்ஸ்ட் வந்து அவன் ஓபன் பண்ணிட்டான். இவர் ஓனர் மூஞ்ச பார்த்தா நாலு நாளைக்கு சோறே கிடைக்காது, அந்த மாதிரி கேவலமான மூஞ்சி. ஆனா வெளியே ஒட்டிருக்க போட்டோலாம் பாரு, என்னவோ ஷாருக் கானு, ரித்திக் ரோஷனு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போட்டோலாம் போட்டு வச்சிருக்கான். இவனை எப்படின்னா சமாளிக்கணும். சார் மன்னிச்சிருங்க முதலாளி, வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
டேய், எப்ப நீ கரெக்டா வருவ? உன்னால பாரு, நாலு கஸ்டமர் வந்து போயிட்டாங்க. அந்த காசு யாரு கொடுப்பா? ஒப்பனா கொடுப்பான்.
அட கூறு கெட்ட ஓனரு, எங்க அப்பன் காசு கொடுத்தா நான் ஏன் உங்ககிட்ட வந்து வேலை செய்யறேன்? இந்நேரம் நான் முதலாளி ஆயிருக்க மாட்டேனா?
டேய், லேட்டா வந்துட்டு மாசம் மாசம் அங்க நிக்காத, வந்து வேலையை பாரு வா.
அதான் நான் லேட்டா வரேன்னு தெரியுதுல்ல, கடையெல்லாம் பெருக்கி வைக்கலாம்ல, எவ்வளவு முடி கிடக்குது, நான் வந்துதான் செய்யணுமா?
டேய், நீ ஓனரா நான் ஓனரா? நீ தானே செய்யணும் எல்லா வேலையும். நானே செஞ்சா அப்புறம் நான் வேலைக்காரன், நீ வேலைக்காரனா?
அதுவும் வாஸ்தவம் தான். யாருமே வரலையா காலையில இருந்து?
அதான் வந்து நாலு பேர் போயிட்டா கூட சொன்னேன்ல, காலை ஏறலையா உனக்கு?
அது நாலு பேரை நீ கடன் வாங்கினாங்க, அவங்க தான் வந்து கடனை கேட்க வந்திருக்காங்க.
டேய், கஸ்டமர்ரா.
கஸ்டமரா? சரி சரி, நான் பெருக்கிறேன். முதலாளியே டீ வாங்கி கூட முதலாளியே.
ஏய், வந்து ஆட்டி பதினோரு மணிக்கு வர ஒரு டீ வேற, பிஸ்கெட் வேற, எல்லாம் வாங்கி தரும். போடா அப்படி.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் இறந்தது வேலை, உலகம் நமக்கு இனி ஆனந்த வேலை, இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பது ஏ உண்மை.
பாத்தினே இப்ப காலையில இருந்து பாட்டு பாடிக்கினே காசு காசு தொல்லை பண்ணிக்கினுக்கிற. தொட பாட்ட பிய்ய போது பாரு இப்போ உனக்கு வந்தனா.
ஏய், என்னடி இன்னைக்கு இவ்வளவு அழகா இருக்கே? உன்னை கல்யாணத்துல கூட இந்த மாதிரி அழகா பார்த்தது இல்லையே. எப்படி இந்த மாதிரி நீ அழகா வந்த? எங்க போய் மேக்கப் பண்ண? ஒன்னும் தெரியல. சூப்பர் டி.
யோ, இப்பதான் தெரிஞ்சுதா அழகு பத்தி உனக்கு? ஊருக்கே தெரிஞ்ச உனக்கு மட்டும்தாயா என்னை பத்தி தெரியல.
ஏ, என்னடி என்னை பார்த்து இப்படி சொல்லிட்ட? ஏன் அழகு உனக்கு தெரியலையே?
ஓ, எங்கேயா தெரியுது உன் அழகே? குடிச்சு குடிச்சு இப்படி இருக்கிற. அது குடிக்கிற துட்டுக்கு போய் டை வச்சு முடி வெட்டி நல்லா இருந்தா பார்க்க எவ்வளவு நல்லா இருக்க எனக்கு.
ஏய் வாடி, நீ சொன்ன உடனே எனக்கு ஆசை வந்துருச்சு. வாடி, அந்த கடையை கூட்டி போடி நீ.
ஓனர் காலையில இருந்து யாருமே வரல. சரி, உங்களுக்கு நான் ஃபேஸ் வாஷ் பண்ணி விடுறேன் ஓனர்.
சரிடா பண்றா. ம் சொல்லு.
ஓனர், எனக்கு ஒரு சந்தேகம் ஓனர். இது உங்க சொந்த கடை, ஓகேவா?
ஆமா ஆமா.
கடைக்கு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்ல, நீங்க நல்லா சம்பாதிக்கிறீங்க.
ஆமா. ஆமா.
அப்படி இருந்தும் ஏன் ஊர்ல கடன் வாங்குறீங்க?
டேய், உனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் ஒரே சலூன் கடை மட்டும் தான் வச்சுக்கிறேன், உனக்கு தெரியும். சைட்ல இந்த ஊர் நாலு ஆன்டி விஷயம் உனக்கு தெரியுமா? சரி, கஸ்டமர் நான் பண்ணான்னு கேளு.
ஆஹ் வந்துட்டாங்க.
ம்
வயசானவரா இருக்காரு, முடி வெட்டதான் வந்துட்டாரு.
ம்
வாங்க வாங்க உள்ள வாங்க.
யோ, இதான் மேக்கப் பண்ண கடை. தம்பி, இவர் கொஞ்சம் முடி வெட்டி அழகு சொல்ல கொஞ்சம் அழகு பண்ணி விடுங்கப்பா.
தம்பி, அந்த கஸ்டமரை அழகா அறுபது மாதிரி வெட்டி கொடுப்பா முடி.
அரவிந்த் சாமியா? டீ கல்ல பஜ்ஜி போடுற மாஸ்டர் மைண்ட் நீ இவனை எப்படி அரவிந்த் சாமியா ரெடி பண்றது? ஆஹா, ஐயா உள்ள வந்து உட்காருங்க.
ஏய் போய் உட்காரு.
ஆமா உட்காருமா.
தம்பி, ஒரு ஃபிகர் ஒன்று செம்ம ஃபிகர் ரெடி பண்ணிருக்கேன். அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணணும். அதனால செம்மையா சூப்பரா அரவிந்த் சாமி மாதிரியே இருக்கணும் என் முடி எல்லாமே. நான் உட்கார்றேன்.
அடுத்த தீபாவளிக்கு தேருவானா தேர மாட்டானா தெரியல. இவனுக்கு அரவிந்த் சாமி மாதிரியா? என்னடா இது இவ்வளவு பெரிய மண்டை? ஆஹா, சரி சரி, ஏதோ ஒண்ணு பண்ணி விடுவோம். ஓனர் நீங்களே பாருங்க எப்படி இருக்கு மண்டை, கபாலம் அப்படியே பொழந்து போயிருக்கு.
சரிடா, வந்ததே ஒரு கஸ்டமரு, இவனும் ஓடுற போறான், ஏதாவது பண்ணி அமுச்சு விடு, காசை தேர்த்து. அம்மா, என்ன உன் புருஷன் ரொம்ப கல்யாணம் பண்ண சொல்றாரு, கேட்க மாட்டியா?
யோ, ஏன் நிக்கவே உனக்கு முடியல, உனக்கு இன்னொரு பொண்ணு கேக்குதா உனக்கு? வீட்டுக்கு வாயா.
ஏமா வீட்டு பிரச்சனை எதுவுமே வீட்டுல வச்சுக்கோமா, முடி வெட்டும் போது டிஸ்டர்ப் பண்ணாத, அப்புறம் மொத்தமா சர்ச்சு விட வேண்டியதாயிடும்.
ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, அப்புறம் தேடி அழகா வெட்டுவான்.
நீ முடியாட்டாலும் முடியாட்டாலும் இப்படி இருக்கும்போதே இவ்வளவு அவகாசம் பண்ணிக்கிறியா? இன்னும் நல்லா ஆயிட்டுனா போற ஒரு பொண்ணுலாம் கை பிடிச்சி நிப்பாடி. ஏன் வாடி, முடிய வெட்ட வேணாம். ஏன் வா.
நல்ல வேலை இந்த சொட்ட தனைக்கு முடி வெட்டல, தப்புச்சோண்டா சாமி.
டேய், நானே வந்த கஸ்டமர் போயிட்டாலும் டென்ஷன் ஆகுறேன். இந்த கவுண்டர் வேற கேக்குதா உனக்கு? பின்னிடுவோம் பின்னி.
டேய், உனக்கு பொண்ணு கொடுக்கறதே பெரிய விஷயம், புரியுதா? மூஞ்சி முகர் கட்ட தலைலாம் எப்படி இருக்குது பாரு. நந்தம்பாக்கம் பக்கத்துல ஒரு மூணு சலூன்னு ஒரு கடை இருக்குது. அந்த கடைக்கு தான் உன்னை கூட்டின்னு போறேன். ஹேர் ஸ்டைல் செம்மையா பண்ணுவாங்களாம், சரியா? கட்டிங்லாம் பயங்கரமா இருக்குது. அவங்கள்ட்ட போய் நான் சொல்லி மாப்பிள்ளைக்கு நல்லா சூப்பரா கட் பண்ணுங்கன்னு சொல்றேன், சரியா? வா தம்பி, என் தம்பிக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு நாளைக்கு போறோம். அதனால ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் சூப்பரா கட் பண்ணி விடுப்பா. பார்க்கறதுக்கு அப்படியே அஜித் மாதிரி இருக்கணும், சரிங்களா?
அம்மா, தம்பி ஆல்ரெடி அஜித் பிரதமா இருக்காரு, அவர் திருப்பி அஜித் கூட இருக்கணுமா?
இவன் அஜித்தா எப்படி எப்படிலாம் கஸ்டமரை கவர் பண்றான் போல இந்த ஓனர். பார்க்க அடுப்பு செட்ல தலை விட்ட மாதிரி ஒரு மூஞ்ச வச்சுக்கின்னு இவனுக்கு வேற அஜித் குமார் மாதிரி ரெடி பண்ணணுமா? எப்படிதான் ரெடி பண்ண போறனோ? எப்பா வந்து உக்காரு.
தம்பி, ஆளை பார்த்தா ஒரு தினிசா இருக்கிற, நம்ம கீரி புள்ள பிடிக்கிற மாதிரியே இருக்கிற. முடி நல்லா வெட்டுவியா?
தம்பி அவர் நல்லா வெட்டுவாரா? இல்ல நீங்களே வெட்டிடுங்க.
மேடம், அவரை சாதாரண இடப்படாதீங்க. அவர் யாராருக்கெல்லாம் முடி வெட்டிக்காது தெரியுமா உங்களுக்கு?
சார், அப்படி யாரா இருந்தா அவர் முடி வெட்டிருக்காரு.
டேய் நாலு கண்ணா, நான் யார் யாருக்கெல்லாம் முடி வெட்டிருக்கேன் தெரியுமா? அப்போ இருக்கிற ரஜினில இருந்து இப்ப இருக்க மொட்டராஜன் வரைக்கும் முடி வெட்டது எல்லாமே நான் தான்.
தத்திரம் முடிச்சுங்க மொட்டை ரெடி நான் முடி வச்சிருந்தான்.
இல்ல இல்ல, மொட்டராஜனுக்கு மொட்டை அடிச்சு விடுறதே நாங்க தான்.
ஏதோ நீங்க சொல்றீங்க, இந்த ஊர்ல எல்லாருமே உங்க கடையில தான் சூப்பரா முடி வெட்டுவாங்கன்னு சொன்னாங்க.
சார் வந்து உட்காருங்க, அப்பதான் எங்க ஆள் முடி வெட்டுவார் உங்களுக்கு.
ஆ, ஆளை பார்த்தா ஒரு தினுசா இருக்கிறான். அவனை நம்பி என் மண்டையை கொடுக்கட்டா?
உன்னை நம்பி பொண்ணே கொடுக்குறாங்க. எப்ப கற்பா
உக்காருப்பா உக்காருப்பா, சூப்பரா கட் பண்ணி விடுறேன். அஜித் குமார் மாதிரி தானே சார்? நீங்க அப்படியே பட்டுன்னு இருங்க சார், சூப்பரா வெட்டி விட்டுறேன்.
யோ, மூக்குல வெட்டுற பையன்.
ஆ மூக்குல இல்ல சார், ஷேவிங் பண்றேன் சார், கோச்சிக்காதீங்க
தம்பி கடை கூட்டு வந்துட்டோமா? சரி சரி சரி.
சார். இப்ப பாருங்க சார், எப்படி சார் இருக்கு
யோ, சூப்பரா வெட்டிக்கிறியா?
ஏய் சூப்பரா இருக்குடா, பொண்ணு பார்த்தா மயங்கிடா.
பயங்கரமா இருக்குதியா?
சார்? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சார். கண்ணாடி போட்டு பாருங்க சார், அஜித் குமார் மாதிரியே இருப்பீங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாவா?
ஆமா, மேக்கப் பண்ணியாச்சு, ஆளு பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து உள்ள இதெல்லாம் பண்ணிருக்கோம்.
யோ
ஃபேஷியலு இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ்.
வெட்டிட்டீங்களா?
ஆமா
ஆனா வெட்டினா மாதிரியே தெரியல.
ஏங்க, முன்னாடி மூஞ்சி வந்து காதல் படம் சுகுமார் மாதிரி இருந்ததுங்க. இப்ப மூஞ்சி பாருங்க, அஜித் குமார் மாதிரி அழகா இருக்காரு. நாளைக்கு பொண்ணு பார்க்க போனீங்கன்னா கன்ஃபார்ம் பொண்ணு ஓகே பண்ணிடும்.
சரி சரி ஜிபே பண்றேன்ப்பா.
ஏப்பா சூப்பர் சூப்பர். ஆ பண்ணிடுங்க.
ஆ ஆயிரத்தி ஐநூறு பண்ணிட்டேன்ப்பா.
ஆ ஓகே, thanks madam. ஆ போயிட்டு வாங்க, கன்ஃபார்மா கல்யாணம் நடந்துரும்.
சூப்பர் சூப்பர்யா.
ஆ ஓகே. எப்படி ஓனர் என் திறமை?
டேய், நீ பலே கில்லேடிடா, முடியே வெட்டாம நைஸா முடி வெட்டணும்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ரூபா வாங்கிட்டியடா.
ஆமா, அவனை என்ன பண்றது, அவன் மூஞ்ச பத்தி அவனுக்கு. அதனாலதான் இப்படி ஏமாத்தினேன். பொண்ணுலாம் கிடைக்கவே கிடைக்காது.